தமிழகத்தில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வேலையில் இறங்கியுள்ளன. ஒவ்வொரு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் பணியில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் திமுக தேர்தலை மையப்படுத்தி தென் மாவட்டத்தில் பொதுக்குழு கூட்டம் நடத்தியது. இதற்கிடையில் பாஜகவும் மதுரையில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளது. வரும் 8ஆம் தேதி நடைபெறும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகம் வரவுள்ளார். பிரம்மாண்டமாக நடத்த பாஜக திட்டமிட்டுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் இருந்து பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பாஜக தரப்பில் தெரிவிக்கையில், மத்திய அமைச்சர் amitshah ஜூன் 8ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார். திமுக பொதுக்குழுவை விட amitshah பங்கேற்கும் கூட்டம் பிரம்மாண்டமாக நடத்தப்படும். இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தல் குறித்தும் பாஜக அதிமுக கூட்டணிக்கான வெற்றி வியூகம் குறித்தும் வேட்பாளர் தேர்வு, தொகுதி தேர்வு மற்றும் தேர்தலில் திமுகவை தோற்கடிப்பது குறித்தும் விவாதிக்கப்படும் என்றனர். திமுக தரப்புக்கு உளவுத்துறையில் இருந்து முக்கிய தகவல் சென்றுள்ளதாம். அதில் மத்திய அமைச்சர் தமிழகம் வருகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை அறிவிக்க வாய்ப்புள்ளது. மேலும் சில கட்சிகள் கூட்டணியில் இணைய அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளதாம். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ள நிலையில் கடந்த ஏப்ரல் மாதமே பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் இணையலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் டிடிவி தினகரனின் உடல்நல பிரச்சினை, பாமகவில் ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சினை காரணமாக அப்போது அறிவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் இந்த முறை இவர்களை கூட்டணியில் கொண்டுவர ஆடிட்டர் குருமூர்த்தி மூலம் இந்த பணிகள் நடந்து வருவதால் மதுரையில் நடக்கும் கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களும் இணைவார்கள் என தகவல் வந்துள்ளதால் ஆளும் திமுகவுக்கு இது ஷாக்கை கொடுத்துள்ளதாம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கப்பட்டால் திமுகவில் ஒரு பிரளயம் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. அதாவது விஜய் தனித்திருப்பதும் இந்தியா கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி விலகியதால் தமிழகத்திலும் இந்தியா கூட்டணியில் யார் தலைவர் என்பதில் சிக்கல் நீடிப்பதால் கூட்டணி கட்சிகளை வெளியேற விடாமல் தடுத்து வரும் வேளையில் திமுக தலைமை இறங்கியுள்ளதாம். எது எப்படியோ amitshahவின் தமிழக வருகை என்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல இது திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.